வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. இன்றைக்கி நான் பீன்ஸு ஒரு கூட்டு பண்ணியிருக்கேன். பீன்ஸை கூட்டு வச்சு தக்காளி, வெங்காயம், காரமே போடல, வெறும் மஞ்சள் தூள், உப்பு, துவரம்பருப்பு, சிறுபருப்பு இதை வச்சு உப்பு போட்டு திட்டமாக தண்ணி விட்டு ஒரு சூப்பரான ஒரு கூட்டு பண்ணியிருக்கேன். இந்த கூட்டு வந்து நான் சாப்பிட்டு பார்த்தேன், உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாப்பாட்டுக்கும் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ சப்பாத்தி, இட்லி, தோசை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக ச நம்ம இது தேங்காய் சட்னிலாம் அரைச்சி சாப்பிட்றோம்ல தண்ணியாக, அந்த மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நார்மலாக இருக்கிற எல்லாருமே இது மாதிரி சாப்பிட்லாம். ஏன்னா காரம் வந்து நம்மளுக்கு அதிகமாக சில சமயம் ஒத்துக்காது. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இதில் வந்து நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, பீன்ஸில் நம்ம எப்போவுமே வந்து நார் வரும். அந்த நார் சத்து வந்து அந்த நம்மளுடைய குடலில் இருக்கிற இயக்கங்களை செரிமானத்துக்கெலாம் நல்ல உதவி பண்ணி நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு ஒரு பெரிய நன்மையை கொடுக்குது அப்படின்றது இந்த பீன்ஸ்க்கு.
சிட்டியா அதான் வந்து அதில் வந்து ஃபுல்லாக இதுவாக இருக்கும், லைட்டாக இருக்கும்.
அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து பொட்டாசியம் இருக்க சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால அந்த இரத்த அழுத்தத்தை நம்மளுக்கு சீர் செய்யறதுக்காக உதவுது.
லாஸ்ட் எண்டில்
அதே மாதிரி நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுக்குது. இந்த பீன்ஸு நார் சத்து முக்கியமாக இருக்குது. ஏன்னா நார் வர காய்கறிகள் எல்லாத்துலேயுமே நார் சத்து அதிகமாக இருக்குது.
ரொம்ப ரிட்டர்ன் அடிக்கூடாது.
அதனால் இந்த காய்கறிகள்லாம் நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு பொட்டாசியம், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இந்த சத்துக்கள் எல்லாமே நமக்கு நிறைய கிடைக்கிது அப்படின்றது தான்.
ஸோ அதாவது நம்ம லெஃப்ட் அதாவது ரிட்டர்ன் அடிக்கூடாது. லெஃப்ட் லைட்டாக கொஞ்சம்
ஸோ இப்போ நான் செஞ்சுருக்கேன் வீட்டில், நான் சாப்பிட்றேன், நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. Thank you.
Hello.
நம்மளோட வீடியோவில் இந்த கூட்டு எப்படி பண்ணுறதுன்றதை நான் காமிச்சிருக்கேன். ஸோ நீங்களும் பாருங்கள். பார்த்துட்டு ரெஸ்டாரண்ட்ஸு, ஹோட்டல்ஸு அந்த மாதிரி நீங்கள் போய் சாப்பிட்றது விட வீட்டில் செஞ்சு ஒரு பிடி சாப்பாடாக இருந்தாலும் இந்த மாதிரி காய்கறி, சத்தான காய்கறிகளை செஞ்சு சாப்பிடுங்க, நல்லது. ஸோ நான் செஞ்சுருக்கேன். நீங்களும் உங்கள் கமெண்ட்ஸில் உங்கள் வீட்டில் என்னென்ன சமைக்கிறீங்க, எப்படி சமைக்கிறீங்கன்னு எழுதி அனுப்புங்க. ஏன்னா ஹெல்த் is wealth. நல்ல ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்மளுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
பார்த்தேன்.
ஸோ உங்கள் வீட்லேயும் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்துக்கு என்னென்ன சமைக்கிறீங்க, உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு எப்படி சமைச்சு கொடுக்குறீங்கன்றதை நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் எழுதுங்க. முக்கியமாக உங்களோட சமையல் வீடியோஸு நீங்கள் யூடியூப் எதுவுமே நீங்கள் பண்ண தெரியல, ஆனால் என்னோடய சமையல் வீடியோஸு யூடியூப்பில் வரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நான் என்னோடய கமெண்ட் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கமெண்ட் எழுதி அனுப்புங்க.
சரி, நீங்கள் சொன்ன மாதிரி பார்க்கலாம். ஸோ நம்ம பேட்டரி ஃபுல்லாக
உங்கள் வீடியோஸை என்னோடய நம்பருக்கு போஸ்ட் பண்ணுங்கள்.
பேட்டரி வந்து லோவாக ரிட்டர்ன் ஆகாது, டைட் ஆகாது.
என்னோடய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்கள் வீடியோஸு நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறேன் friends.
டைட் ஆகிற மாதிரி அப்படியே பிடிச்சி பிடிச்சிக்கிட்டே இருந்தால் ரொம்ப Full turn அப்போ மட்டும்தான்.
Thank you. Have a great day.
அதுக்கப்புறம் அதை வந்து கொஞ்சம் நீங்கள் டேர்ன் பண்ணிங்கன்னா நார்மலாக இருக்கும்.
நம்மளுடைய இதில் நான் எப்படி வந்து செஞ்சுருக்கேன் அப்படின்றத போட்டிருக்கேன். ஸோ அதையும் நீங்கள் பாருங்கள். Thank you friends. இப்போ நான் ஃப்ரெஷ்ஷான கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் இந்த பீன்ஸு. நல்லா நான் கழுவிட்டு பொடியாக நான் அரிஞ்சு வச்சுட்டேன். அதே மாதிரி தக்காளி, வெங்காயம். இப்போ நான் வந்து சிறுபருப்பு, துவரம்பருப்பு போட்டு ஒரு கூட்டு ஒன்று நான் பண்ண போகிறேன். இந்த காய்கறி அரிந்த தோல் எல்லாத்தையுமே நீங்கள் செடியில் எடுத்துகிட்டு போய்ட்டு போட்டுருங்க, நல்லா வந்து உரமாகும் அப்படின்றது நான் சொல்கிறேன் இந்த விஷ் வீடியோவில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூ ரெண்டு ஸ்பூன் அளவு சிறுபருப்பு போட்டால் போதும், நிறைய வேண்டாம். அதே மாதிரி நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறோமா, ஒரு மூணு ஸ்பூன் அளவு நம்ம துவரம்பருப்பு போட்டால் போதும், நிறைய வேண்டாம். ஏன்னா ஒரு கன்சிஸ்டன்ட் நம்மளுக்கு கெட்டியாக வர்றதுக்காக தான் நம்ம சிறுபருப்பு போடுறோம். ஸோ ஒரு மூணு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன், அதுக்கு மேலே இல்லை. இது நல்லா நம்ம இப்போ வாஷ் பண்ணிக்கலாம். இது வந்து நான் ரேஷன் பருப்பு தான் வாங்கியிருக்கேன். பருப்பு நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் ரேஷன்லேயே கூட பருப்பு வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். சில சமயம் தான் பருப்பு வந்து ரொம்ப மோசமாக இருக்கும், அப்படின்னா ஒரு எல்லோவிஷ் கலராக இருக்கும். ஆனால் இந்த வாட்டி பருப்பு ரொம்ப நல்லா இருந்துச்சு. மினிமம் ஒரு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சிறு பருப்பு வந்து நான் கடையில் வாங்கினது தான். ஒரு த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணாலே போதும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த நல்லா பருப்பே நல்லா தெரியுது, அந்த எல்லோ கலரு. ஸோ அதனால் வந்து ஒரு த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணிட்டா போதும். நான் த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து இது வந்து போர் தண்ணி. ஸோ அந்த தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இப்போ நான் வந்து இது நல்ல தண்ணி தான் ஆரோ பிளான்ட் வச்சுருக்கேன். கேன்லேருந்து அதை நாங்கள் டேங்க்கில் பிடிப்போம் இல்லையா, அந்த டேங்க்லேருந்து பிடிச்சிட்டு வந்து ஆரோ பிளான்ட் தண்ணி இருக்குது, அந்த தண்ணியை ஊற்ற போகிறேன். நிறைய இல்லை, ஒரு என்னென்னா எனக்கு இது கூட்டு மாதிரி தான் வேணும். சும்மா ரெண்டு கிளாஸ் இருந்தால் போதும். தண்ணி நல்லா எடுத்துருங்க. தண்ணி எடுத்துட்டு கரெக்டாக ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம இங்கே வச்சுருக்க இங்கே வச்சுருக்கோம் இல்லையா, தக்காளி, வெங்காயம், இந்த பீன்ஸு, இது எல்லாத்தையுமே சேர்த்து மொத்தமாக நீங்கள் இதில் போட்டுருங்க.
அதை கூட்டில் எடுத்து போட்டு ஒன்றா கொதிக்க வச்சு போட்டாச்சு. போட்டுட்டு திட்டமாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு போட்டால் போதும். உப்பு நான் எப்போவுமே கல் உப்பு தான் போடுவேன். ஸோ அந்த கல் உப்பு வந்து திட்டமாக போட்டுக்கலாம். சும்மா ஒரு ரெண்டு கல் இருந்தால் போதும். ஏன்னா உப்பு நாங்கள் அரை உப்பு தான் சாப்பிடுவோம், அவ்வளோதான் எனக்கு உப்பு தேவை, அதுக்கு மேலே தேவையில்லை. காரம் வேணும்னா நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூனோ இல்லை ஒரு ஸ்பூனோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். எனக்கு காரமும் வேண்டாம், ஏன்னா எங்கள் வீட்டில் காரம் சுத்தமாக சாப்பிட மாட்டாங்க. இப்போது நான் இந்த கிளாஸில் ஒரு ரெண்டு கிளாஸ் ரெண்டு கிளாஸ் ரெண்டரை தான் ஊற்றிருக்கேன். அதுக்கு மேலே நான் எதுவுமே ஊற்றலை. ஸோ நீங்களும் கட்டியாக வேணும்னா தண்ணியாக திட்டமாக ஊற்றிக்கோங்க. இல்லை சப்போஸ் உங்களுக்கு நல்லா கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும்னா தோசைக்கு சப்பாத்திக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ நான் கொஞ்சம் மஞ்சள் தூள் வரைக்கும் போட்டுட்டேன். ஸோ அவ்வளோதான். இதை மூடி போட்டு நான் இப்போ வேக வைக்க போகிறேன். ஸோ இதை நான் நல்லா கலக்கி வச்சுருக்கேன். ஸோ இப்போ நான் கேஸ் பற்ற வச்சு இதை எடுத்து நம்ம வச்சிடலாம். எடுத்து வச்சு ஒரு நாலு விசில் விட்டால் போதும். ஏன்னா எனக்கு காய் நல்லா வேகணும், பருப்பு ரெண்டு பருப்பும் நல்லா வேகணும், எனக்கு குழைய வேணும். அதனால் ஒரு நாலு விசில் நான் விட போகிறேன். விசில் போட்டுருங்க மறக்காத. நல்லா ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த விசிலை இப்போ நான் இதை போட்டுடுறேன். ஒரு நாலு விசில் வரைக்கும் நான் வெயிட் பண்ண போகிறேன். இந்த காய்கறி அரிஞ்ச தோலெல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்து நம்ம காய் அலசின தண்ணியிலே போட்டு அதை கையோடு எடுத்துகிட்டு போய் செடிக்கு ஊற்றிட்டு வந்துடலாம். இதுவும் கரெக்டாக பண்ணிவிடுங்க, ஏன்னா வேஸ்ட் ஆகாமல் இருக்கும் தண்ணி. இந்த கத்திரிக்காய், முருங்கைக்காய் எந்த காய்கறியாக இருந்தாலும் பரவாயில்ல, செடியில் ஊற்றிட்டேன். செடியில் ஊற்றிட்டு நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்கள். நல்லா இது விசில் வர ஆரம்பிக்குது. இப்போ நான் கொஞ்சோண்டு பூ பூண்டு வச்சுருக்கேன். ஸோ இந்த பூண்டை வந்து தோல் எடுத்து தான் நான் போடுவேன். தாளிக்கும் போது எப்போவுமே நான் சோம்பு இந்த பூண்டை போட்டு தாளிச்சிடுவேன், கருவேப்பிலை போட்டு. ஸோ இப்போ நம்ம பூண்டை பூண்டை உரித்து போட்டுங்க. இது வந்து சின்ன பூண்டு, நாட்டு பூண்டு, அதனால் இது உரிக்க லேட்டானா கூட நல்லது. இப்போ விசில் வரப்போகுது, நல்ல சவுண்டு வருது. இந்த விசில் வர்றதுக்குள்ளே அது விசில் வரத்துக்குள்ளே இதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம் நம்ம. அது தோலை பூண்டை வச்சு நசுக்க அதே நகத்துலலாம் அப்படியே கீறிக்குது. சரி, அதனால தான் இதை அப்படியே உரிச்சிட்டு இப்போ உரிச்சு எடுத்துக்கலாம். விசில் நல்லா வருது. விசில் வந்துருச்சு. இப்போ பக்கத்தில் நான் பூண்டை வந்து நல்லா உரித்து வச்சுருக்கேன். ஒரு குட்டி கடாயை வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் தாளிச்சிக்கலாம். நான் எப்போவுமே நான் சோம்பு போட்டு தான் தாளிப்பேன். நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க.
வருது. இங்கே பக்கத்துலேயே நான் சோம்பு வச்சுருக்கேன். சோம்பு போட்டு அந்த பூண்டை போட்டு தாளிச்சிட வேண்டியது தான். கொஞ்சமாக இப்போ பூண்டு தாளிக்கிற அளவுக்கு எண்ணெய் விட்டால் போதும், நிறைய எண்ணெய் வேண்டாம். எண்ணெய் காஞ்சிருக்கும், ஏன்னா கடாய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சோண்டு சோம்பு, சோம்பு பொரியட்டும் நல்லா வந்த உடனே இந்த பூண்டை போட்டுடலாம். கொஞ்சம் ஒரு சிட்டிகை இது மட்டும் பெருங்காயத்தூள் மட்டும் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா இதை வதக்கி விட்டுடுங்க. ஏன்னா பூண்டு நல்லா இதில் பொரிஞ்சாதான் அந்த பச்சை ஸ்மெல் வராமல் இருக்கும். நல்லா இது பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை வாஷ் பண்ணிடலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஏற்கனவே நம்ம பெருங்காயம் போட்டிருக்கோம், சோம்பு போட்டிருக்கோம், பூண்டு இது நல்லா வதங்கிருச்சு, கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து இப்போ இதில் விசில் வந்துட்டுருக்கு இல்லையா, அதில் எடுத்து கொட்டிடலாம். இப்போ நம்ம இதை கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இதையும் கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். விசில் வந்துருச்சு. ஒரு நாலஞ்சு விசில் நம்ம தான் பார்த்தோம். இது நல்லா வெந்துருச்சு. இது பார்க்கும் போதே தெரியுது பாருங்கள். இப்போ கல்யாணத்துலலாம் எப்படி நம்மளுக்கு வைப்பாங்க அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நான் வச்ச தண்ணி வந்து கொஞ்சம் கூட எனக்கு தண்ணி அதிகமாகல, தண்ணியும் எனக்கு மீறல. எனக்கு இது போதும். ஏன்னா நான் இப்போ சாப்பாட்டுக்கு இதை போட்டு சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம இங்கே வச்சுருக்கோம் இல்லையா, வறுத்து வச்ச இதை தூக்கி கை சுடுது, எடுத்து கொட்டிடுங்க. கொட்டிட்டு இதை நல்லா கலரிடுங்க. கலரிட்டு இப்போ சாப்பாட்டுக்குன்னா கட்டியாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி இப்போ நீங்கள் சப்பாத்தி, தோசை, இட்லி இந்த மாதிரி சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் கொஞ்சம் தண்ணி விட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போ ரொம்ப கொதிக்க கொதிக்க இருக்குது, அதனால தான் அப்படி இருக்குது. ஸோ இப்போ நம்ம அது கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த தோல் வச்சுருக்கேன் இல்லையா, இந்த தோல் வந்து பூண்டு தோல் கையோடு எடுத்துகிட்டு போயிட்டு செடியில் போட்டுருங்க. ஏன்னா அது ரொம்ப செடிக்கு வந்து ஒரு சின்ன உரமாக போகும். போட்டுட்டேன். நம்ம கூட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு. காய் நல்லா வெந்திருக்கு, காய் நல்லா வெந்திருக்கு. அதே மாதிரி பருப்பும் நல்லா மசிஞ்சிருக்கு. அதில் பூண்டு இப்போ நம்ம கொதிக்க கொதிக்க போட்ட உடனே நம்ம நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்துருக்கோம். ஸோ அந்த பூண்டும் ரெடி ஆகிடுச்சு. இப்போது இந்த காய் ஒன்று எடுத்து காமிக்கிறேன். நல்லா வெந்திருக்கு. காரம் இல்லாத குழந்தைங்க, வயசானவங்க, நார்மலாக இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். காரம் இல்லாத நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.